வணக்கம் நேயர்களே, இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்க்க இருப்பது பெண்களுக்கு உண்டானது. இது பெண்கள் தன் மனதுக்கு பிடித்த ஆண்களை திருமணம் செய்து கொள்வதற்காக வசியம் செய்யக்கூடிய ஒரு சின்ன தாந்திரிக முறை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், ஆண்கள் இந்த முறையை செய்ய வேண்டாம், வேலை செய்யாது. பெண்கள் வந்து தாராளமாக எடுத்து நீங்கள் வேலை செய்யலாம். இந்த திருமணம் ஆகிருக்கக்கூடிய ஆண்கள் மேலே ஆசை கொண்டு இந்த தாந்திரிகத்தை பயன்படுத்த வேண்டாம்னு மட்டும் சொல்லிக்கிறேன். பொதுவாக பெண்கள் மேலே ஆண்கள் வந்து மோகமாக தான் இருப்பாங்க பொதுவாகவே. அப்படி இருந்தும் ஒரு சில ஆண்கள் வந்து ரொம்ப ஒழுக்கத்தின் ஒரு விஷயங்களாக இருப்பாங்க, ஒழுக்கமாக இருப்பாங்க. எந்த பெண்கள்ட்டையும் பேசாமல் செய்யாமல் தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு சொல்லிட்டுன்னு ரொம்ப ஒழுக்கமாக இருப்பாங்க, ரொம்ப நாகரிகமாக நடந்துப்பாங்க. எந்த ஒரு அநாகரமான விஷயங்களை வந்து செய்ய மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்களை வந்து பிடிக்கும் பெண்களுக்கு. பெண்களை கண்டாலே விலகி விலகி ஓடுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆண்கள் மேலே யாருன்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி முறையை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்து பயன்படுத்தி பார்க்கலாம். ஒன்றும் கிடையாது. நம்ம நண்டோட கூடு பார்த்துருப்பீங்கல்ல, நண்டு அந்த வயல் வழிகெல்லாம் வந்து நண்டு இருக்கும். நண்டு வந்து இந்த சேத்துலேருந்து வெளியே வரும்ல, அந்த மாதிரி சேத்துலேருந்து வரக்கூடிய இந்த சந்தை வந்து பார்த்துக்குங்க. பார்த்துக்கிட்டு இந்த மஞ்சள் இருக்குல்ல, கொம்பு மஞ்சள், அந்த கொம்பு மஞ்சளை ஒரு 10-20 கொம்பு மஞ்சள், ஒரு 100 கிராம் வாங்கிட்டு போங்க கொம்பு மஞ்சளை. கொம்பு மஞ்சளை வந்து வாங்கிட்டு போயிட்டு அந்த நண்டோட கூடு இருக்கு பாருங்க, அந்த நண்டோட கூண்டு, இந்த சின்ன இந்த பொறைன்னு சொல்லுவோம் நாங்கள், நண்டு பொறைன்னு சொல்லுவோம். அந்த நண்டு பொறை என்ன பண்ணுறீங்க, போய் கொட்டி விடுங்க. கொட்டி விட்டீங்கன்னாக்கா நண்டு வந்து அந்த மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சளை வந்து கடிச்சு இழுத்துட்டு போவோம் உள்ள. எந்த மஞ்சளை வந்து கடிச்சு இழுத்துட்டு போகுதோ அந்த மஞ்சளை வந்து நீங்கள் பார்த்துக்குங்க. சரிங்களா? இப்போ ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் உள்ளே போடுறீங்க, அதை வந்து நண்டு வந்து இழுத்துட்டு போகுது. அந்த இழுத்துட்டு போகக்கூடிய கொம்பு மஞ்சளை வந்து அந்த கூட்டை வந்து கலைச்சி அந்த கூண்டை வந்து ஒடிச்சு, மண்ணுக்குள்ளே தானே இருக்குது, சும்மா மண்ணு நோண்டானே வந்து அந்த மணல் தானே இருக்க போகுது, என்ன போய் மண்ணிலே போயிட்டு இருக்க போகுது, நண்டு மணலில் தானே கூடு கட்டி இருக்க போகுது, உள்ளே அந்த பொறை வச்சு போயிருக்க போகுது. அந்த மண்ணை கொஞ்சம் சீச்சு விட்டு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நண்டு இருக்கும். நண்டு வாயில அந்த மஞ்சள் இருக்கும். அந்த மஞ்சள் நம்மளை பார்த்துட்டு போட்டு அது உள்ளே போய் ஒளிஞ்சுக்கும். அந்த போட்டு போனக்கூடிய அந்த மஞ்சளை வந்து எடுத்து வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, நான் வந்து நிறைய மந்திரங்களை மோகினி மந்திரங்கள்லாம் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த மோகினி மந்திரங்கள் அல்லது இந்த யக்ஷராஜ மந்திரங்கள் எதனா ஒரு, அல்லது இந்த அம்மனோட மந்திரங்கள், சரிங்களா? பொதுவாக அம்மனோட மந்திரங்கள் எடுத்து நீங்கள் இது அந்த மந்திரத்துக்கு அந்த மஞ்சளுக்கு வந்து உருவேற்றி குறைஞ்சது ஒரு 1008 உருவானு போடுங்க. அப்படி உங்களுக்கு 1008 உரு மந்திரங்களெல்லாம் சொல்ல முடியாது, செய்ய முடியாதுன்னாக்க தெய்வத்தோட மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. அதாவது காளியம்மனோட மகா காளியம்மனோட மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ மகா காளியே போற்றிவோம், ஓம் ஸ்ரீ மகா காளியே போற்றுவோம், ஓம் ஸ்ரீ மகா காளியே போற்றுவோம். இந்த மாதிரி நீங்கள் மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் மனுசார இந்த தினேஷ்ன்ற வந்து எனக்கு வசியம் ஆகணும், என்னை திருமணம் பண்ணிக்கணும், என்னோட சொல் பேச்சு கேட்கணும், அதுக்கு எனக்கு அனுகிரகம் செய்யமான்னு சொல்லிட்டுன்னு தெய்வத்தை வந்து வேண்டிக்கிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு ஒரு 1008 முறை இந்த மந்திரத்தை மனசார வந்து சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீ மகா காளி அம்மனே போற்றுவோம், ஓம் ஸ்ரீ மகா காளி அம்மனே போற்றுவோம், ஓம் ஸ்ரீ மகா காளி அம்மனே போற்றுவோம்னு சொல்லிட்டு ஒரு 1008 முறை நீங்கள் சொல்லிக்கிங்க. இந்த மஞ்சளை வந்து ஒரு வெற்றலை இருக்கு இல்லையா, வெற்றலை மேலே வச்சு அது மேலே கொஞ்சம் லைட்டாக குங்குமத்தை வந்து தூவி விட்டு இந்த மஞ்சள் குங்குமம் மேலே நீங்கள் லைட்டாக கொஞ்சமாக பூ வந்து போட்டுக்கிட்டு அது மேலே சும்மா உதிரி பூ வந்து தூவி விட்டுக்கிட்டு உட்கார்ந்து நீங்கள் இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சால் போதும். செஞ்சுட்டு இந்த நபரை நீங்கள் பார்ப்பீங்களா, டெய்லிக்கும் போயிட்டு அந்த பார்க்கக்கூடிய டைமில் இந்த மஞ்சளை நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா, பன்னீர் இருக்குல்ல, பன்னீர் நம்ம ரோஸ் வாட்டர் சொல்லுவோம்ல, அந்த ரோஸ் வாட்டரை மட்டும் கொஞ்சம் போல் எடுத்துக்கிட்டு இந்த மஞ்சளை அதில் கொஞ்சம் நனைச்சி கொஞ்சம் உரசிக்கிங்க. அதாவது கீழே போட்டு கொஞ்சம் லைட்டாக தேய்ச்சிக்கிங்க. நீங்கள் கீழே போட்டு தேய்ச்சிக்கிட்டு கையில் தொட்டால் அந்த மஞ்சளாகப்படுத்து வரணும். எடுத்து அந்த மஞ்சளை நெத்தியில் பொட்டை வச்சுக்கிங்க, அதாவது திலகமாக வச்சுக்கிங்க நெத்தியில். கல்யாணம் ஆகாத பெண்கள் வச்சுக்கோங்க. அந்த மஞ்சளை லைட்டாக வச்சுக்கிட்டு அந்த ஆண் முன்னால் போங்க. உங்கள் மேலே ஒரு வசிய ஒரு ஆசைகள் ஏற்படும். உங்கள் யார்கிட்டையுமே பழகாதவங்க செய்யாதவங்க உங்கள்கிட்ட மட்டும் வந்து கொஞ்சம் அன்பாக பாசமாக அந்நியமனமாக வந்து பேசுவாங்க. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் ரீதியாக பழகுவாங்க. போக போக உங்களை வந்து பிடிச்சி போயிடும். உங்கள் இருவருக்கும் ஒரு இணக்கமாகப்பட்டது ஏற்பட்டுரும். இது வந்து ஒரு நல்ல முறை, நல்லா இருக்கும். இந்த முறையை வந்து பயன்படுத்தி பாருங்கள். தவறாமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் மிக எளிமையான தொகுப்பு அடுத்த பதிவில் வழங்க பார்க்குறேன். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல தொகுப்பு சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.